ஹாய் திவ்ய தர்ஷினி பாப்பா, என்ன பண்ணுறீங்க? சவுண்டாக சொல்லுங்க.
எழுதிட்டு.
என்ன எழுதுறீங்க? சரி, இன்னைக்கு பாப்பாட்ட ஒரு கேள்வி கேட்கவா? என்னை பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விலங்குகள் பற்றி சொல்லுங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. விலங்குகள் பற்றி சொல்லுங்க.
புலி, சிங்கம், புலி, சிங்கம், யானை,
ம். சத்தமாக சொல்லுங்க. ஆ. ம். ம்.
கொத்தந்தோ,
ம்.
காட்டெரும்பு,
ஆ. வேற? அவ்வளோதான் தெரியுமா பாப்பாக்கு? சரி, ஸ்கூலில் என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா? கதை சொல்லி கொடுத்தாங்களா?
தட,
கதையா பாட்டா?
தட,
கதையா? என்ன கதை? ஆ, சவுண்டாக சொல்லு. அது வலையில் இருக்கானே, அது பாட்டு. இப்போ ஏதாவது பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா? புதுசாக ஏதாவது பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா? பாடுங்க சவுண்டாக பார்ப்போம். பாடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடுனீங்கல்ல, பாடுங்க.
பாட்டிண்ட பாட்டி வாண்டாள பாட்டி ஆத்தி துடி தொன்ன அந்த பாட்டி.
சரி, சூப்பர். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டிங்களா? ஸ்கூலில் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? வாயிலேருந்து எடுத்துகிட்டு பேசுங்க. ஞாபகம் இல்லையே என்ன சாப்பிட்டதுன்னு. சரி, நைட்டு என்ன சாப்பிட்டீங்க?
நைட்டா தோசை,
தோசைக்கு
சட்னி.
சட்னி சாப்பிட்டீங்களா? சரி, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? சரி, ஓகே, பாய், குட் நைட்.
பாய், குட் நைட்.